வரும் கப்பல்கள் கரையை தொட்டு பணி செய்யும் துறைமுகத்தில் தமிழ் தொட்டு அசைந்து வரும் சொற்கள் மனதிற்குள் சிந்தனையை தூண்டும் இவர் பேச்சில் தமிழ்ச்சங்கத்தின் காப்பாளர் மதிப்பிற்குரிய திரு சு. கிருபானந்தசாமி போக்குவரத்து மேலாளர் அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
மதிப்பிற்கும் மாண்பிற்கும் உரிய சென்னை துறைமுக தலைவர் அவர்களே, தலைமை கண்காணிப்பு அதிகாரி ஐயா அவர்களே, சென்னை துறைமுக தமிழ்ச்சங்க தலைவர் திரு நடராஜன் ஐயா அவர்களே, தொழிற்சங்க தலைவர்களே, அன்பர்களே, தோழர்களே, தோழியர்களே, ஊழியர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கம் நாம் பல விழாக்களை எடுத்தாலும் பொங்கல் விழாவை நீண்ட நாட்களாக எடுக்கவில்லை என்ற ஒரு பெரிய குறை இருந்து கொண்டே இருந்தது. அதை திரு நடராஜன் ஐயா அவர்களும் வேண்டிக் கொண்டார், தலைவர் அவர்களும் இணங்கினார். இந்த விழா இங்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொங்கல் ஒரு சிறப்புமிக்க விழா. அது அதன் தனி சிறப்புகள் என்ன என்று சொன்னால், அது சமயத்தோடு சார்ந்ததல்ல, அது அறிவியலோடு சார்ந்தது. பொங்கல் நாள் அதுதான் திரு நடராஜன் அவர் சொல்லிவிட்டு சென்றார். இயற்கையோடு இயைந்தது, மனித வாழ்வோடு பின்னி பிணைந்தது, பரிணாம வளர்ச்சியில் வளர்ந்து நின்றது என்றெல்லாம். இதில் இரண்டு கூறுகள் உள்ளன பொங்கல் விழாவில். ஒன்று, நன்றி செலுத்துவது. யாருக்கெல்லாம் நன்றி செலுத்துவது? முதலில் எங்கு சொல்ல நன்றி செலுத்துவது, இந்த பொங்கல் விழாவின் ஒரு கூறு சூரியனுக்கு நன்றி செலுத்துவது. ஏன் சூரியனுக்கு நன்றி செலுத்த வேண்டும்? சூரியனிலிருந்து தான் சக்திகள் எல்லாம் பிறக்கின்றன. நாம் இங்கு நின்று கொண்டு பேசுவதும் இந்த உலகில் ஒவ்வொரு செயலும் நிகழ்ந்து கொண்டு இருப்பதற்கு காரணம் சக்தி தான். அது எனர்ஜி. அந்த சக்தி எப்படி பிறக்கிறது என்று சொன்னால், அணு இணைவு, அணு இணைவின் மூலம் சக்தி பிறக்கிறது. Nuclear fusion.
அதிலிருந்து ஆரம்பிக்கிறது தான் இந்த பிரபஞ்சத்தில், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் எல்லா இயக்கங்களும் நடக்கிறது என்று சொன்னால் அது சக்தி வழியே நடந்து கொண்டு இருக்கிறது, சூரியன் வழியே நடந்து கொண்டு இருக்கிறது, அது அணு கரு இணைவில் நடந்து கொண்டு இருக்கிறது. நியூக்ளியர் ஃபியூஷன் காரணமாக சக்தி வெளிப்படுகிறது. நாம் இன்று பயன்படுத்தக்கூடிய உணவு எண்ணெயாக இருந்தாலும் சரி, அது உணவாக இருந்தாலும் சரி, இந்த நாம் பேசக்கூடிய இந்த ஒளிபெருக்கிலே வரக்கூடிய சக்தியாக இருந்தாலும் சரி, அது இந்த ஒளியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதன் தோற்றம் சூரியனிலிருந்தே பிறக்கிறது. அதைத்தான் அந்த சூரியனின் விளைவாகத்தான் நாம் சூரியனை தொழுகிறோம் என்று சொன்னால் அதற்கு ஒரு நியாயம் இருக்கிறது, ஒரு லாஜிக் இருக்கு. நீங்க எதை வேணாலும் தொழலாம், இல்லாத கடவுளை நீங்கள் தொழலாம். என்னை பொறுத்தவரை சொல்றேன், உங்களுக்கெல்லாம் கடவுள் இருக்கலாம். ஆனா சூரியனை ஏன் தொழ வேண்டும், நன்றி சூரியன் நன்றி செலுத்துறோம்? ஏன்னா நமக்கு கொடுக்கக்கூடிய சக்தியெல்லாம் சூரியன் இருந்தால் வருது. அது எதாவது எதுவாக இருக்கட்டும், நான் சொன்ன மாதிரி அது மின்சாரமாகட்டும், எலக்ட்ரிசிட்டி ஆகட்டும், பெட்ரோல் ஆகட்டும், டீசல் ஆகட்டும், எனி ஃபார்ம், எந்த உருவத்தில் இருந்தாலும் அது ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு சூரியன் தொடர்புடையதாக இருக்கிறது. அதனால் சூரியனுக்கு நன்றி செலுத்துகிறோம். அதுதான் நான் சொல்கிறோம். அதுதான் திருவள்ளுவர் சொன்னார். எது எப்படியெல்லாம் நாம் நன்றி அதுக்கு நாம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. ஒரு நன்றியை செஞ்ச எந்த நீங்கள் செயலை செஞ்சு நீங்கள் ஏதாவது உய்வு பெற்றுடலாம். அதுக்கு வந்து நீங்கள் நன்றி செலுத்த இது உய்வு இருக்குது. எதற்கெல்லாம் நீங்கள் மறந்துடலாம், வேற எதை எதனாலும் நீங்கள் மறந்துடலாம். ஆனால் ஒரு நன்றியை மறக்காத தமிழ் சமூகம் இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் அது எப்படி வெளிப்படுதுன்னு சொன்னால் இந்த பொங்கல் மூலம் தான் சார் வெளிப்படுது. இந்த பொங்கல் மூலம் வெளிப்படக்கூடிய தமிழ் பொங்கல் மூலம் தான் வெளிப்படக்கூடிய இந்த விழாவினால் வெளிப்படக்கூடியது தான், அதிலிருந்து வரக்கூடியதான் மனித நேயம், அதிலிருந்து வரக்கூடியது தான் இந்த சமுதாயம், அதிலிருந்து வரக்கூடியதான் இந்த வளர்ச்சி. இது எல்லாமே அன்பு, சகோதரத்துவம், பிற உயிர்கள் மீது அன்பு செலுத்துதல், பிற உயிர்களின் வதையை கண்டு தானும் அதனோடு சேர்ந்து துன்புறுதல், இது எல்லாமே மனிதனுடைய, மனித நேயத்தினுடைய, மனிதத்தினுடைய விழுமியத்தின் அடிப்படையாக இருப்பதுதான் இந்த பொங்கல் விழா. அந்த பொங்கலை இது ஏதோ ஒரு சமயத்தோடு தொடர்புடையது அல்ல, இது மனிதத்தோடு தொடர்புடையது, சமுதாயத்தோடு தொடர்புடையது, மனித வாழ்வை சிறப்பிக்கக்கூடியது, மனித வாழ்வை மேம்படுத்தக்கூடியது. அதனால் தான் நாம் சொல்கிறோம் இந்த பொங்கல் விழாவை நாம் கொண்டாட வேண்டும்.
அந்த முன்னெடுப்பு தான் நாம் தமிழர்கள் இந்த நாகரிகத்தின் முதல் நாகரிகமாக உலகிலே உயர்ந்திருக்கிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். கீழடியில் இருந்தும் பிற இடங்களிலிருந்தும் கிடைக்கக்கூடிய கொண்டுதான் மனித வாழ்வின் நகர்வு வேகமாக நகர்ந்திருக்கிறது. அப்படி 5000 ஆண்டு காலமாக, 5000 ஆண்டு காலத்திற்கு முன்பே நமது தமிழ் சமூகம் இரும்பை பயன்படுத்தி இருக்கிறது, அதன் மூலம் பயன்பட்டிருக்கிறது, உலகிற்கு ஒளியூட்டி இருக்கிறது, உலகிற்கு வழிகாட்டி இருக்கிறது. அப்படிப்பட்ட சமூகத்தில் கொண்டாடப்பட்டும் வரும் விழாதான் பொங்கல் விழா. அந்த பொங்கல் விழாவில் நாம் அனைவரும் மனிதநேயத்தோடும் அன்போடும் பண்போடும் இருந்து இந்த மனிதர்களுக்கு மட்டுமல்ல உதவுவதாக மட்டுமல்ல, இயற்கையோடு இயைந்து வாழ்ந்து இயற்கைக்கும் அணி சேர்த்து விளிமிங்கத்தோடு வருகின்ற இந்த பொங்கல் விழாவை கொண்டாடுகிறோம், கொண்டாடி மகிழ்வோம் என்று கூறி இந்த பொங்கல் விழாவின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் பொங்கல் விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி போக்குவரத்து மேலாளர் அவர்களே. சூரியன் என்பவன் ஆதிபகவன், அந்த ஆதிபகவன் முதற்றே உலகு, அவனுக்காக கொண்டாடுவோம் பொங்கலை என்று சொல்லி சென்றிருக்கும் போக்குவரத்து மேலாளர் அவர்களுக்கு நன்றி.